Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 4 நாள் பயணமாக டெல்லியிலிருந்து விமானம் மூலம் கோவை வந்தார். கடும் பனி காரணமாக கோவை விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக அவர் உதகை சென்றார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 4 நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ளார். டெல்லியிலிருந்து இன்று காலை விமானம் மூலம் 9:30 மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். கோவை விமான நிலையத்திலிருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் உதகை செல்ல திட்டமிட்டு இருந்த நிலையில் உதகையில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக பயண திட்டம் மாற்றப்பட்டு சாலை மார்க்கமாக உதகை கிளம்பினார். கோவையிலிருந்து மேட்டுப்பாளையம், கோத்தகிரி வழியாக உதகை செல்லும் நிலையில் இந்த பகுதிகளில் உள்ள சாலைகளில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.